ஒன்பது. தாரகா அசுரன் பெற்ற வரமும் தேவர்களின் துயரமும். நைமிஷாரண்ய வாசிகள் சூதமா முனிவரை நோக்கி, மாபெரும் பாக்கியசாலியான வியாசரது மாணவரே, சிவனாரின் திரிபுர வெற்றியை பற்றி கூற வேண்டும். அந்த திரிபுரத்தின் வடிவம் என்ன? அந்த திரிபுரத்தில் இருந்த படைபலம் எவ்வளவு? சிவபெருமானது சேனை எவ்வளவு? இவற்றை நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். சூத முனிவர் சொல்லத் தொடங்கினார். நட்பேருள்ள சிவநேச செல்வர்களே, எந்த கதையை கேட்டால் உலக மக்களின் துயரம் நீங்குமோ அத்தகைய புண்ணிய சரிதத்தையே நீங்கள் கேட்டீர்கள். மாயாஜாலம் செய்பவரையும் மயங்க வைக்கும் மாபெரும் மாயனான தாரன் என்ற அசுரனுக்கு தாரகன் என்ற ஒரு புதல்வன் இருந்தான்.